வணக்கம் உறவுகளே, நான் வந்து இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், எங்களோட பிரதேச சபையில் வந்து எலெக்ஷன் கேட்டு பாரிய வெற்றி ஒரு பாரிய வெற்றி ஈட்டி இருக்கிறார் எங்களோட அண்ணாரால். அட கதை சொன்னிக்க ஆளும் வருது பாருங்கோ. இவரைத்தான் சந்திக்க வந்து நிற்கிறேன். வீட்டை கூட்டிக் கொண்டு போய் டீ தாரேரோ இல்லை பிள்ளையண்டி தாரேரோ தெரியல, அவரை வந்து சந்திக்க வந்து நிற்கிறேன். அண்ணா வணக்கம், உங்களை தான் சந்திக்கணும்னு இப்போ வந்திருக்கிறேன். நானும் இதே பிரதேசம்தான். வாங்க. வணக்கம் உறவுகளே, நான் வந்து இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், எங்களோட பிரதேச சபையில் வந்து இவர் வந்து ஒரு பாரிய வெற்றி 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 ஈட்டி இருக்கிறார். என்ன காரணம்னு சொன்னால், இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலேயே அதிகூடிய வாக்கா அதிகூடிய வாக்கு பெற்றிருக்கிறார். உண்மையிலே ஒரு பெருமையான விஷயம். வீட்டு சின்னம், எங்களோட ஒரு பாரம்பரிய ஒரு வீட்டு சின்னத்தில் நின்று கேட்டிருக்கிறார். அது பெரிய ஒரு பலமா இருக்கு எங்களுக்கு. நானும் நிறைய யூடியூப் சேனல்களில் இது பார்த்த அளவில் வீடு வந்து இந்த வருஷம் இந்த இந்த வருஷ தேர்தலில் வந்து பெரிய ஒரு ஒரு தமிழர்கிட்ட ஒரு நல்லிணக்கத்தை காட்டியிருக்கு. சரி, இந்த அண்ணாவோட இருக்கா கதைப்போம்.
அனைவருக்கும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பான இந்நேர வணக்கம். நடந்து முடிஞ்ச உள்ளூராட்சி சபை தேர்தலில் கரைதுறைப்பற்று பிரதேச சபைக்கு உட்பட்ட முள்ளியவளை வடக்கு, முள்ளியவளை மேற்கு பிரதேசத்தில் நானும் எனது தம்பியும் இணைந்து போட்டியிட்டிருந்தோம். நாங்கள் மூன்றில் இரண்டு வீதமான வாக்கை பெற்று ஒரு பெருவெற்றி ஈட்டியிருக்கின்றோம். கரைதுறைப்பற்றில் முதன்மையாக அறுபத்தி ரெண்டு தசம் ரெண்டு வீதம் ஆன வாக்கு வீதத்தை பெற்று வெற்றி பெற்றிருக்கின்றோம். இந்த வெற்றிக்கு சொந்தக்காரர் நாங்கள் அல்ல, நமக்கு வாக்களித்த நீங்களே, இந்த மக்களுக்கு தான் அது உரித்தானது. நாங்கள் இருவரும் இணைந்து பல்வேறு உதவிகளையும் மக்களுக்கான சேவையையும் ஏற்கனவே வழங்கி வருகின்றோம். இனி வரும் காலங்களிலும் அது கொஞ்சம் மென்மேலும் நாங்கள் வளர்த்து கொள்ளுவோம். ஏனென்றால் நாங்கள் உங்களிடம் நன்றி கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களுக்கு இது வெற்றியாக நாங்கள் கருதக்கூடிய நாள் ஒன்று வரும். அந்த நாள் என்றைக்கு நாங்கள் உங்களுக்கு ஒழுங்கான சேவை செய்தோம் என்று நீங்கள் பாராட்டுகின்ற போது நாங்கள் அதை வெற்றியாக எடுத்துக்கொள்வோம். தற்சமயம் இது எங்களுக்கு வாக்களித்த மக்களான உங்களுக்குரிய வெற்றி. நாங்கள் இந்த அரசியல் பயணத்தில் பயணிக்கின்ற போது எங்களுக்கு தோளோடு தோள் நின்று உழைத்த இளம் சமூகம், நான் நினைக்கின்றேன் ஆறு ரெண்டு பேர் சொல்கிறேன்னா இன்னைக்கு கன நேரம் எடுக்கும். பொதுவாக ஐங்கரன் விளையாட்டுக் கழகம், பாரதி விளையாட்டுக் கழகம், வெண்மலர் விளையாட்டுக் கழகம், சஞ்சீவன் விளையாட்டுக் கழகம் என நாலு விளையாட்டுக் கழக வீரர்கள் எங்களோடு முழு மூச்சாக நின்றிருந்தார்கள். நாங்கள் இந்த தேர்தலில் காசு செலவழிக்கவில்லை.
கண்ணியமான முறையிலே நாங்கள் அடுத்த கட்சிகளை விமர்சித்து நாங்கள் வாக்கு கேட்கவில்லை. அடுத்த எமது சக போட்டியாளரை குறை கூறி நாங்கள் வாக்கு கேட்கவில்லை. நாங்கள் எங்களை சொல்லி நாங்கள் என்ன செய்வோம் என கூறி வாக்கு கேட்டிருந்தோம். எங்களை நம்பி வாக்களித்த அத்தனை மக்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இதே சமயம் நாங்கள் பயணிக்கின்ற, எங்களை வழிநடத்துகின்ற ஒரு நபர், இதை உங்களுக்கு யாருக்கும் தெரியாத விடயமல்ல, ரவிகர்ணனும் ஒரு அரசியல் புத்தகத்தை படிக்கின்ற மாணவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். நான் ஏற்கனவே பிரதேச சபை உறுப்பினராக இருந்திருக்கின்றேன். பிரதேச சபையின் அதிகாரம் என்ன, பிரதேச சபைக்கு என்ன செய்யலாம், அதுக்குள் மக்களுக்கு என்ன செய்யலாம் என்பதை நன்கு அறிந்தவனாக நான் இன்று நான் உருவாகி தம்பியை உருவாக்குகின்ற பணியில் இருக்கின்றேன். நாங்கள் இருவரும் இணைந்து மக்களுக்கு சேவை செய்வதே எங்களுடைய நோக்கமாக இருக்கிற இருக்குது. இந்த நேரத்தில் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஐயாவின் நெறிப்படுத்தலிலேயே எங்களுடைய அரசியல் பயணம் என்று நடை நடக்கின்றது. அதில் நாங்கள் அவருக்கு கண்ணியமானதாக இருக்கின்ற போது, அவர் எங்களை வழிநடத்தி செல்லுகின்ற போது, நாங்கள் அவர் என்ன சேவை செய்கின்றாரோ அதே சேவையை பின்பற்றியே நாங்கள் மக்களுக்கு சேவை செய்வோம். நிச்சயமாக அவருடைய இந்த காலத்தை எங்களுடைய வெற்றியையும் தந்த உங்களுக்கு நாங்கள் அவருடைய காலத்தையும் சேர்த்து எங்களுடைய காலத்தோடு இணைத்து உங்களுக்கு நிறைவான சேவை செய்வதே நமது நோக்கமாகும். இந்த நேரம் எங்களுக்கு வாக்களித்து இந்த வெற்றியை தந்த வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் நமது மனமார்ந்த நன்றிகள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னென்னு சொன்னால், எங்களோட தமிழரசு கட்சியின் ஒருங்கிணைப்பாளரும் எங்களோட முல்லைத்தீவு மாவட்டத்தில் எங்களுக்கு எம்பியாக இருக்கிற ரவிகரன் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பெரிய ஒரு பொறுப்பை வடமாநிலத்தில் பொறுப்பேற்று பாராளுமன்றம் போய் வந்த ரவிகரன் ஐயா அவர் எங்களோட கிராமத்தை அபிவிருத்தி செய்யணும் என்று சொல்லி இந்த வேளையில் ஜெகன்னா அவர்களுக்கு இந்த பொறுப்பை கொடுத்து முன்னாள் பிரதேச உறுப்பினராக இருந்தவர். அவருக்கு இது ஒரு எல் எல்லா விஷயமும் தெரிஞ்ச விஷயம் இருந்தாலும் அவர் அந்த தமிழரசு கட்சியை நேசித்து இந்த கட்சிக்குள்ளே உள்வாங்கி இவரை தேர்ந்தெடுத்து எங்களோட மக்களுக்கு இவர் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமாக இருப்பார் என்று எல்லாம் மக்களுக்கு உதவி செய்வார், எங்களோட பிரதேசத்தை கண்காணிப்பார், நிறைய விஷயங்களோடு எங்களோட சேர்ந்து பயணித்திருக்கிறார். அந்த நேரத்தில் இந்த வாய்ப்பை தந்த ரவிகரன் அண்ணாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நேரம் எங்களுக்கு நம்பி ஒவ்வொரு மக்களும் கிராமம் கிராமமாக ஒன்றிணைந்து எங்களுக்கு வாக்கு போட்டு ஒரு நல்ல ஒரு வெற்றியை இந்த நேரத்தில் தந்து ஒரு பாராளுமன்றம் அனுப்புகிற மாதிரி ஒரு பிரதேசத்துக்கு முதல் படியாக எங்களை கொண்டே விட்டுருக்காங்க. கண்டிப்பாக அந்த அந்த விட்டது எங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு வெற்றியாக நாங்கள் இதை கருதுகிறோம். முதலாவது ஒரு பாடசாலையில் இருந்து நாங்கள் ஒரு கல்வி கற்று ஒரு ஓயலுக்கு போகிற மாதிரி இதை ஒரு நாங்கள் ஒரு இதை எடுத்துக்கொள்கிறோம். இது அரசியல்ன்றது எல்லாரும் வேறு வேறு விதமாக கதைப்பாங்க. நான் அரசியல் கதைக்க இந்த நேரத்தில் வர இல்லை. இருந்தாலும் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாங்கள் கற்றுக்கொண்டு பயணிக்கிறது தான் இது மக்களுக்கு ஒரு நல்ல சேவையாக இருக்கும் என்று நான் இதில் கூறுகிறேன். அதே மாதிரி ஜெகன்னாவை தேர்ந்தெடுத்து எங்களோட பிரதேசத்துக்கு அங்கிரம் விளையாட்டு கழக கொடிகளுக்கும், அதே மாதிரி எங்களோட ஊர் மக்களுக்கும், அதே மாதிரி வெண்மலர் கழகங்களுக்கும், மற்றது சஞ்சீவன் குடியிருப்புக்கும்,
பாருங்கள்.
பாரதி விளையாட்டு கழக அணிக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த இந்த பிரதேசத்துக்குள்ளே வாழும் மக்களுக்கு இந்நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கள் இருவரையும் நம்பி வாக்களித்து வாக்களிக்காத மக்களுக்கும் வாக்களித்த மக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி வரும் ஆண்டுகள் காலங்கள் கடந்தாலும் இதே பயணம் மாதிரி எப்பயும் போல் நாங்கள் இருவரும் தோள் கொடுத்து எங்களோட மக்களுக்கு எந்த நேரம் இல்லாமல் டைம் மட்டும் பார்க்காம அந்த இடத்துல நாங்கள் உறுதிமொழியாக கூறுறோம். இந்த நேரத்தில் கண்டிப்பாக நாங்கள் சமூக சேவை செய்வோம்.